ஐந்து கரத்தனை ஆனை முகத்தினை இந்தின் இளம்பிறை போல் ஏற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தனை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேன். வணக்கம். ராகு கேதுக்கள் அதனுடைய தொடர்ச்சியா இந்த பதிவை பார்க்கலாம். அனைத்து விஷயங்களும் ராகு செய்வார் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றோம். எப்படிங்க அப்படின்னா, அதனால்தான் வந்து இந்த காலகட்டத்தில் அனைத்து கிரகங்களும் ராகு கேதுக்களுடைய கட்டுப்பாட்டில், அவர்களுடைய கட்டுப்பாட்டில், முழுமையான கட்டுப்பாட்டில் வராங்க. சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், குரு, சனி அப்படின்னு சொல்லிட்டு எல்லா கிரகங்களும், மற்ற 7 கிரகங்களும் முழுமையாக ராகு கேதுக்களுடைய கட்டுப்பாட்டிற்கு வர்றாங்க. இப்போ ஒவ்வொன்றா பார்ப்போம். முதல்ல வந்து சூரியன், ராகுவுடன் சூரியன் இணையக்கூடிய காலமாக இந்த காலத்தை எடுத்துக்கலாம். சூரியன் என்பது வந்து தன்மானம். முதல்ல வந்து தன்மானம், கடமை தவறாதவர், அப்பா, மூத்த மகன், அரசு, தலைவர்கள், அரசியல்வாதிகள், அரசர்கள், அரசு அதிகாரிகள், மிகப்பெரிய வழிகாட்டிகள், உங்களை எல்லாரையும் வந்து சூரியனா சொல்லலாம். இரண்டாவதாக ஆத்ம காரகன். ஆத்மா காரகன்னா என்ன? நம்முடைய ஆத்மா, இதயம், இதய துடிப்பு, அந்த இடத்துல இருக்கக்கூடிய உஷ்ணம், இதயம் துடிச்சிட்டு இருக்கு இல்லைங்களா, அந்த துடிப்புல வந்து இருக்கக்கூடிய ஒரு சின்ன வெப்பம், உஷ்ணம், இதெல்லாம் குடிக்கக்கூடியவர் வந்து சூரியன். இந்த சூரியன் ராகுவுடைய முதல் எதிரியாக வந்து சூரியனையும் சந்திரனையும் பார்க்குறாங்க. ராகு கேதுக்களுக்கு வந்து முதன்மை எதிரிகள் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம் அப்படின்னா சூரிய சந்திரர்கள் தான். அப்ப இந்த சூரிய சந்திரர்கள் முதன்மை எதிரியாக இருக்கிறாங்க. அப்படி எதிரியாக வரக்கூடியவர், நினைக்கக்கூடியவர் ராகு. அந்த ராகு கிட்ட போய் சூரியன் வந்து அகப்படுறாரு. சூரியன் அகப்படுறாரு. அதனாலதான் சூரியன் ராகு இது மாதிரி தான் வரும்போது வந்து கிரகணம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றோம். கிரகணம் என்றால் என்ன? ஒளி இழத்தல். அந்த ஒளியை வந்து இழக்கிறது, தன்னுடைய சுய நிலையை இழப்பது. அதனால அது ஒழுக்கம்னு சொல்றோம். ஒழுக்கம்னா என்ன? தன்னுடைய அன்றாட நிகழ்வுகள், மாறாத நிகழ்வுகள். காலையில எழுந்திரிக்கிறோம், நம்முடைய அன்றாட கடமைகள்னு சொல்லிட்டு இல்லையா, அந்த கடமைகள்லாம் செய்கிறோம். கடமைகள்லாம் செய்கிறோம் அப்படின்னா எந்திரிக்கிறோம், சாப்பிட்றோம், வேலைக்கு போகிறோம், சாப்பிட்றோம், திருப்பி சாயங்காலம் வீட்டுக்கு வர்றோம், நம்முடைய கடமைகளை பார்க்குறோம், குடும்பத்தை பார்க்குறோம், இரவான தூங்குறோம். இது ஒன்று மாறாத ஒரு நிலை இல்லையா? இதில் எல்லாத்தையும் மாற்றம் வரும், அனைத்து விஷயங்களையும் மாற்றம் வரும். இது வந்து நான் பொதுப்படையாக சொல்கிறேன். ஆனால் இந்த விஷயங்கள் அனைத்தும் மாற்றம் வரும். சூரியன் ராகுவோட பிடியில வந்து வர்றாரு. அப்ப மாதத்திற்கு ஒவ்வொரு முறையும் சந்திரனும் இந்த பிடியில வந்து சிக்குவார். சிக்குவார்னா என்ன? ராகுவோட இணையிறது, ராகுவுடைய பார்வையில இருக்கிறது, அவருடைய பார்வையை பெறுவது, அவருடைய சாரத்துல இருக்கிறது. இதே மாதிரி இருக்கும்போது கிட்டத்தட்ட அதிகப்படியான நாட்களும் வந்து சந்திரனும் அந்த நிலைக்கே தான் ஆட்படுவார். அப்ப மனசு வந்து ரொம்ப பெருசா தடுமாறும், குழப்பமா இருக்கும், தாமதம் ஏற்படும்.
தடை ஏற்படும், விரக்தி வரும். நம்முடைய மனித மனத்தின் எதிர் எதிர் உணர்ச்சிகள் அதிகமாகும். நமக்குன்னு சொல்லிட்டு ஒரு நம்ம மனசுல வந்து ஒரு உணர்ச்சி இருக்குது, அந்த உணர்ச்சிகள்லாம் தடுமாறும், எதிர்பதமா செயல்பட ஆரம்பிக்கும். ஏன் நடக்குது, என்ன நம்ம செஞ்சிட்டு இருக்கிறோம்னு சொல்லி நம்மளுக்கே ஒரு குழப்பமான ஒரு நிலையை வந்துடும். என்ன நடக்க போகுது, என்ன நடக்கும் அப்படிங்கிற ஒரு நிலை வந்துடும். இதையும் கடந்து நம்மளுடைய தந்தை, தந்தை வழி உறவுகள், இவர்களுடைய கருத்து வேறுபாடு ஏற்படும். ரத்தம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல வந்து தடுமாற்றம் இருக்கும். அந்த நேரத்துலலாம் பிபி ஜாஸ்தியாகும். உயிர் பயம், ஆன்ம பயம், மனசு சில்லுன்னு ஆயிடும். திடீர்னு வந்து மனசு அப்படியே ஜில்லுன்னு ஆகிறதுலாம் பயம், பயத்தால் வந்து ஒரு நிமிஷம் அப்படியே தடுமாறிட்டாங்க, விடவிடத்து போச்சு அப்படிம்பாங்க. அதே போல் ஒரு நிலை, மயக்கம் போட்டு நிறைய பேர் கீழே விழுந்துருவாங்க. நம்முடைய உறவு முறையில் முக்கியமாக சொல்லக்கூடிய அப்பா வயசானவங்களாக இருந்தாங்கன்னா மூத்த மகன், இவர்களுடைய நிலை தடுமாற்றமாக இருக்கும். இவங்க ரெண்டு பேருக்கும் இருக்கக்கூடிய நிலை தடுமாற்றமாக இருக்கும். அனைத்து வகையிலும் தடுமாற்றம்னா எல்லா விஷயத்திலையும் சொல்கிறேன். அரசாங்கங்கள் செயல்படும் தன்மை வந்து கேள்விக்குறியாக மாறும். இது அரசியல் கிடையாது, நல்லா புரிஞ்சுக்கணும், அரசியல் கிடையாது, இது காலத்தின் கட்டாயம். கிரகங்கள் நமக்கு உணர்த்தக்கூடிய ஒரு விஷயத்தை வந்து நான் சொல்லிட்டு இருக்கிறேன். அதனால தான் அந்த வெளிப்படைத்தன்மை அப்படிங்கிறது போகும்போது நிறையா சங்கடங்களை நாம் சந்திப்போம். அரசு செயல்படும் தன்மையில் ஒரு தடுமாற்றமும், வெகு ஜனங்கள் பொதுமக்கள் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு நிலையும், விமர்சனங்களுக்கு ஆட்படக்கூடிய நிலையும் இதெல்லாம் ஏற்படும். அப்ப அரசே அப்படின்னா அரசு இயந்திரங்கள் எப்படி இருக்கும், அரசை வழிநடத்துபவர்கள் எப்படி இருப்பாங்க, அரசுக்கு கட்டுப்பட்ட மக்கள் எப்படி இருப்பாங்க, இதுதான் இந்த இடத்துல வந்து இருக்கும். எவ்வளோ காலத்திற்குங்க அப்படின்னா இந்த பதிவு போடுறதுக்கு முக்கியமான காரணமே அதுதான். சில பல மாதங்கள், ஒரு சில பல நாட்கள் கிடையாது, சில பல மாதங்கள் வந்து இதை போன்ற ஒரு சூழல் இருக்கு. அப்ப அனைத்து வகையிலும் தனி மனிதனாக நீங்கள் செயல்படக்கூடியதுதான். எல்லா காலத்திலையும் தனி மனிதனாக நம்ம தான் செயல்படணும், அது வேற விஷயம். ஆனா இது நம்மை சுற்றி நடக்கக்கூடிய விஷயம், ஒரு அட்மாஸ்பியர்னு சொல்றோம் இல்லையா, நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய நிகழ்வுகள் நம்மை அதிகமாக பாதிக்கும். பாதிக்காதுன்னு சொல்லிட்டு எந்த விஷயத்தையும் சொல்ல முடியாது. இது பொது பலன் தான். பலன் அப்படிங்கிறது வந்து அவங்களுடைய ஜாதகத்தை வைத்து சொல்வது. இது பொது பலன் அப்படிங்கிறது வந்து ஒரு குறிப்பிட்ட இடத்திற்கு மட்டும் அப்படிங்கிறது கிடையாது, உலகம் முழுவதற்கும் இருக்கக்கூடிய விஷயமாக இதை வச்சுக்கலாம். உலகியல் ஜோதிடம், முண்டேன் அஸ்ட்ராலஜி அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அதே போலதான் அதை வைத்து தான் இப்பொழுதெல்லாம் பேசிட்டு இருக்கிறது.
நம்மை மீறிய ஒரு பெரிய சக்தி நம்மை ஆட்கொள்ளும் பொழுது அந்த ஆட்கொள்ளக்கூடிய சக்திக்கு கட்டுப்பட்டவர்கள் தான் நாம. தனி மனித ஜாதகம் வேலை செய்யாது. அதனால்தான் ஒரு சில காலகட்டங்களில் எவ்வளோ பெரிய ஜோதிடராக இருந்தாலும், உன்னதமான ஜோதிடராக இருந்தாலும் அவருடைய பலன் தவறி போறதுக்கான காரணம். தொடர்ந்து பதிவுகளை பார்ப்போம். சகலரும் சகல சௌபாக்கியமுடன் வாழ்க வளமுடன். வாழ்க வாழ்க.